கவிச்சக்கரவர்த்தி கம்பன் வால்மீகத்தினுடைய ராமாயணத்தை தான் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட செந்தமிழில் எழுதினான். கதை வால்மீகியோடது, ஆனா அதை அவன் அப்படியே எழுதல. எழுதினா அதுக்கு பேர் மொழிபெயர்ப்புன்னு பேர். அப்படியே எழுதல. சில பாத்திரங்கள் வால்மீகத்துல ஒப்புக்கு, சாதாரண ஒப்புக்கு வரும். ஆனால் கவிச்சக்கரவர்த்தி கம்பனுடைய காப்பியத்துல அந்த பாத்திரங்கள் மகோன்னதமா இருக்கும். இது இன்னும் சொல்ல போனா கம்பன் படைத்த பாத்திரங்களில் கம்பனையே படைத்த பாத்திரங்கள் உண்டு. அதுதான் கைகேயி, கும்பகர்ண, குகன், ஜடாயு. இவர்களெல்லாம் வால்மீகத்துல படிச்ச சாதாரணம், ரொம்ப சாதாரணம். கைகேயா கொடுமைக்காரி, அதே மாதிரி குகனா ஒரு சாதாரண ஓடக்கார, ஜடாயு ஒரு பறவை, இவ்வளவுதான். ஆனால் கம்பனுடைய காப்பியத்தில் படிக்கிற பொழுது தலைவனை பின்னுக்கு தள்ளிவிட்டு இவர்கள் மகோன்னதமான நிற்கும். அதுதான் வெற்றி. கம்பனுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. மனித தன்மையை அற்புதமாக படைத்து காட்டியவன் கம்பன்.